அடுத்து துண்டாதல். துண்டாதல் அப்படின்றது என்னென்னா, ஒரு பெற்றோரோட உடல் வந்து பல துண்டுகளாக வெட்டப்பட்ட பிறகு ஒவ்வொரு துண்டுமே வந்து ஒரு புதிய உயிரினமாக உருவாச்சு அப்படின்னா அந்த முறைக்கு பேர் தான் துண்டாதல். இங்கே பாருங்கள், இதில் பெற்றோரோட உடல் தனித்தனி துண்டுகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு துண்டுகளும் வளர்ந்து ஒரு புதிய உயிரினத்தை உருவாக்கக்கூடிய திறனுக்கு பேர் தான் துண்டாதல் அப்படின்னு அர்த்தம். இதை நம்ம பொதுவாக வந்து ஸ்பைரோகைரா மாதிரியான உயிரினங்களில் வந்து பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு ஸ்பைரோகைரா. இந்த ஸ்பைரோகைரா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதோடைய உடல் வந்து பல துண்டுகளாக வெட்டப்பட்டுச்சு அப்படின்னா ஒவ்வொரு துண்டுமே என்ன ஆகும் அப்படின்னா ஒரு புதிய உயிரினங்களை வந்து உருவாக்கும். இதுக்கு பேர் துண்டாதல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து இந்த துண்டாதல்லே வந்து இன்னொரு வகை இருக்குது, இழப்பு மீட்டல் அப்படின்னு பேர். முதல்ல இந்த இழப்பு மீட்டல்னா என்ன அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இழப்பு மீட்டல் அப்படின்றது என்னென்னா, ஒரு உயிரினத்தோடைய உடல் பாகம் வெட்டுப்பட்டுச்சு அப்படின்னா அந்த உடல் பாகம் மீண்டும் வளர்ந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் இழப்பு மீட்டல் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு பல்லி எடுத்துக்கலாம். அந்த பல்லியோட வால் வந்து கட் ஆயிடுச்சு அப்படின்னா, வெட்டுப்பட்டுருச்சு அப்படின்னா அந்த பல்லியோட வால் வந்து மறுபடியும் வந்து வளர்ந்துரும். இப்போ மனிதனை எடுத்துக்கலாம். நம்மளுடைய கை வந்து வெட்டப்பட்டுருச்சு, ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு மறுபடியும் கை வளருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வளராது. ஏன்னா இழப்பு மீட்டல் அப்படின்றது உயர்நிலை விலங்குகளில் வந்து கிடையாது. ஆனால் கீழ்நிலை உயிரினங்களில் வந்து இந்த இழப்பு மீட்டல் அப்படின்றது இருக்குது. ஸோ பொதுவாக வந்து ஒரு உயிரினத்தோடைய உடல் பாகங்கள் வெட்டுப்பட்டுச்சு அப்படின்னா அந்த உயிரினங்களில் உடல் பாகங்கள் வளர்ந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் இழப்பு மீட்டல் அப்படின்னு அர்த்தம். ஆனால் ஒரு சில வகையில் என்ன ஆகுது அப்படின்னு பாருங்கள், இந்த பிளனேரியா மாதிரியான உயிரினங்களில் அதோடைய உடல் வந்து வெட்டுப்பட்டுச்சு அப்படின்னா வெட்டுப்பட்ட ஒவ்வொரு உடலுமே என்ன ஆகுது அப்படின்னா ஒரு புதிய உயிரினங்களாக உருவாக்கப்படுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு திறன் வேற எந்த ஒரு உயிரினங்களுக்குமே வந்து கிடையாது. ஸோ அப்போ விலங்குகளுடைய உடல் வெட்டப்பட்டுச்சு அப்படின்னா அந்த வெட்டப்பட்ட பாகங்கள் ஒவ்வொன்றுமே என்ன ஆகுது, ஒரு புதிய உயிரினங்கள் வந்து உருவாகுது. ஸோ இந்த முறைக்கு பேர் இழப்பு மீட்டல் அப்படின்னு அர்த்தம். அப்போ தற்செயலாக வெட்டப்பட்ட உயிரினத்தின் பாகத்திலிருந்து ஒரு முழுமையான உயிரினம் வளர்ச்சி அடைவதாகும். எடுத்துக்காட்டு பிளனேரியா, நட்சத்திர மீன் அண்டு இன்னும் ஒரு சில உயிரினங்களை நம்ம ஹைட்ரா, இந்த மாதிரியான உயிரினங்களை சொல்லலாம். இங்கே பாருங்கள், இது ஒரு பிளனேரியா உயிரினம். இது வந்து துண்டு துண்டாக வெட்டிடுறாங்க. ஒவ்வொரு துண்டுமே என்ன ஆகுது அப்படின்னா ஒரு புதிய உயிரினமாக வந்து வளர்ச்சி அடையுது. ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு பேர் இழப்பு மீட்டல். இந்த இழப்பு மீட்டல் அப்படின்றது இந்த மாதிரி கீழ்நிலை உயிரினங்களில் தான் பார்க்க முடியுது, உயர்நிலை உயிரினங்களில் வந்து கிடையாது. சரியா? ஓகே. இப்போ துண்டாதல்னா என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சில சமயங்களில் இந்த இழப்பு மீட்டலை வந்து தனியாகவே வந்து ஒரு பாலிலா இனப்பெருக்க வகை அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்பாங்க, தப்பு கிடையாது. ஆனால் பொதுவாக வந்து துண்டாதலுக்கு கீழே தான் இந்த இழப்பு மீட்டல் வரும். அந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இழப்பு மீட்டல்னா என்ன, துண்டாதல்னா என்ன, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். துண்டாதல் அப்படின்றது பொதுவாக தாவரங்கள் இந்த மாதிரியான உயிரினங்களில் பார்க்க முடியும். ஆனால் இந்த இழப்பு மீட்டல் அப்படின்றது விலங்குகளில் வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது உடலை இனப்பெருக்க வித்துகள். அது என்ன உடலை இனப்பெருக்க வித்துகள்? பொதுவாக தாவரங்களில் வந்து உடல் வழி வித்துக்கள் மூலமாக புதிய சந்ததிகள் வந்து உருவாக்கப்படுது. இப்போ ஒரு தாவரம் எடுத்துக்கலாம். அந்த தாவரத்தில் உடைய இலையை வந்து நம்ம நட்டு வச்சோம் அப்படின்னா அந்த இலை வந்து ஒரு புதிய தாவரமாக வந்து உருவாகலாம். அப்படி இல்லைன்னா அந்த தாவரத்திலேருந்து ஒரு வேரை கட் பண்ணி வச்சோம் அப்படின்னா அந்த தாவரத்துடைய வேர் வந்து ஒரு புதிய உயிரினத்தை வந்து உருவாக்கலாம். இல்லைன்னா அதோடைய கிளையை வந்து நம்ம கட் பண்ணி நட்டு வச்சோன்னா அது ஒரு தனி உயிரினமாக உருவாயிடும். ஸோ இந்த மாதிரி தாவரங்களில் உள்ள உடல வழி வித்துக்கள் அதோடைய உடல் பாகங்களை வந்து அந்த நட்டு வைக்கும் போதோ இல்லை எடுத்து பயன்படுத்தும் போதோ அது புதிய சந்ததிகளை உருவாக்குச்சு அப்படின்னா அதை தான் நம்ம வந்து உடலை வழி அதை தான் நம்ம உடலை இனப்பெருக்க வித்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ தாவரங்களில் இருக்கக்கூடிய உடல் பாகங்கள் அடுத்த சந்ததியை வந்து தோற்றுவிக்கக்கூடியது. சரி, ஒரு சில உடல வழி வித்துக்களுக்கான எடுத்துக்காட்டுகளை நம்ம வந்து இங்கே கொடுத்துருக்கோம், அதை பார்க்கலாம். ஒன்று வந்து உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது வந்து மாற்றமடைந்த தட்டு. இந்த தண்டுக்குள்ளே வந்து குட்டி குட்டியாக வந்து கண்கள் இருக்கும். ஸோ இந்த கண்கள் அப்படின்றத வந்து இளம் மொட்டுகள். இதை வந்து நம்ம நட்டு வச்சோம் அப்படின்னா இது வந்து ஒரு புதிய உருளைக்கிழங்காக வந்து உருளைக்கிழங்கு தாவரமாக வந்து வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ இது வந்து என்னது, ஒரு உடலை வழி வித்து. நம்ம முன்னாடியே சொன்ன உடலை வழி வித்துனா என்ன, தாவரங்களுடைய ஏதாவது ஒரு பாகங்களை எடுத்து நம்ம நட்டு வைக்கும்போது அது வந்து ஒரு புதிய தாவரமாக வந்து உருவாகணும். இந்த இடத்துல உருளைக்கிழங்கை எடுத்து நம்ம நட்டு வைக்கும்போது என்ன ஆகுது, உருளைக்கிழங்குல வந்து சிறிய மொட்டுகள் இருக்குது, அதை நம்ம கண்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கண்கள்ல இருந்து இளம் குருத்துகள் வந்து ஒரு தாவரமாக வந்து உருவாகும். உருளைக்கிழங்கு அப்படின்றது என்ன, இது வந்து ஒரு மாற்றமடைந்த தண்டு. இதை பற்றிலாம் நம்ம வந்து 11ஆம் வகுப்புலேயே படிச்சிருப்போம். அப்படி இல்லைன்னா நான் வரக்கூடிய வீடியோவில் வந்து உங்களுக்கு தெளிவாக நடத்துகிறேன், சரிங்களா? ஓகே, அடுத்து வந்து வாழை மற்றும் இஞ்சியோட மட்ட நிலத்தண்டு. இங்கே பாருங்கள், இது வந்து இஞ்சி. இந்த இஞ்சியில் வந்து நம்ம மட்ட நிலத்தண்டு அப்படின்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள், தண்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து இரண்டு அமைப்புகள் இருக்கும். ஒன்று வந்து கணு, அது கணுக்கு இடையில வந்து கணு இடைவெளி இருக்கும். இந்த கணுவுல இருந்து தான் என்ன உருவாகும் அப்படின்னா மொட்டுகள் வந்து உருவாகும், சரிங்களா? கோண மொட்டுகள் வந்து உருவாகும். அதுக்கப்புறம் கணுவுலேருந்து வேர்களும் வந்து உருவாகும். இதெல்லாமே வேற்றிட வேர்கள். இப்போ இந்த வேர்கள் எல்லாமே வந்து மண்ணில் படும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா இந்த இஞ்சி அப்படின்றது வந்து ஒரு புதிய தாவரங்களை வந்து உருவாக்குது, புதிய உயிரினமாக வந்து உருவாக்கப்படுது. இப்போ இதை நம்ம தனியாக வந்து கட் பண்ணி எடுத்து வேறு இடத்துல வந்து மண்ணில் போட்டு வச்சோம் அப்படின்னா இது வந்து ஒரு தனியான ஒரு இஞ்சி தாவரமாக வந்து வளர ஆரம்பிக்கும், சரிங்களா? அப்போ மொட்டுகள் உருமாற்றம் அடைந்த இந்த தண்டுகளின் கணுவில் இருந்து எழுகின்றன. இந்த கணு பகுதிகளில் தான் மொட்டுகள் வந்து உருவாக்கப்படுது. இந்த கணுக்கள் வந்து ஈரமான மண் அல்லது தண்ணீருடன் தொடர்பு கொண்டு வேர்கள் மற்றும் புதிய தாவரங்களை உருவாக்குகின்றன. இப்போ தண்ணி இல்லைன்னா மண்ணோட வந்து இந்த வேர்கள் வந்து தொடர்பு கொண்டதுக்கு அப்புறம் என்ன ஆகுது, இந்த மொட்டுகள் வந்து ஒரு புதிய தாவரங்களாக வந்து உருவாக்கப்படுகின்றன. இதுக்கு பேர் தான் வந்து என்னது, மட்ட நிலத்தண்டு. இது வந்து ஒரு உடலை வழி வித்து அப்படின்னு நம்ம சொல்லலாம், ஓகேங்களா? உடலை வித்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். தாவரத்தோடைய மட்ட நிலத்தண்டு என்ன பண்ணும், ஒரு புதிய தாவரத்தை வந்து உருவாக்கும். சரி, அடுத்து வந்து அகேவ். அகேவ் அப்படின்ற ஒரு தாவரத்தில் சிறிய குமிழ் மொட்டுகளை வந்து நம்ம பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து அகேவ் தாவரத்தில் இருக்கக்கூடிய குமிழ் மொட்டு. இந்த மொட்டு வந்து எதுலேருந்து உருவாகும் அப்படின்னா பூக்கள்லேருந்து உருவாகக்கூடியது. ஸோ அப்போ பூக்கள் அப்படின்னாலே பொதுவாக என்ன பண்ணணும், அந்த அல்லி புள்ளி இதழ்களை வந்து உருவாக்கி மகரந்த சேர்க்கையில் வந்து ஈடுபட்டு அடுத்த சந்ததிகளை வந்து உருவாக்கணும். ஆனால் இந்த மொட்டுகள் என்ன பண்ணுது அப்படின்னா உணவு அதிகமாக வந்து சேகரிக்கப்பட்டு அந்த மொட்டுகள் வந்து கீழே விழுந்து அது வந்து ஒரு தனி தாவரமாக வந்து வளருது. இதுக்கு பேர் வந்து என்னென்னா சிறிய குமிழ் மொட்டு அப்படின்னு பேர். ரொம்ப குட்டியாக இருக்கும். ஏன்னா குமிழ் மொட்டுலே ரெண்டு இருக்குது. இயல்பாகவே குமிழ் மொட்டு அப்படின்றது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். சரிங்களா? இதை வந்து நம்ம எந்த இடத்துல பார்க்கலாம்னா இந்த வெங்காயம்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரியான தாவரங்களில் வந்து நம்ம குமிழ் மொட்டை வந்து பார்க்கலாம். இது ஆனால் அதை விட ரொம்ப குட்டியாக இருக்கும், மலர்களில் வந்து உருவாகும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பூக்கள் மற்றும் இலையோட நுனிப்பகுதிகளில் இந்த மாதிரியான மொட்டுகள் உருவாகும். ஆனால் அகேவ் தாவரத்தில் பூக்கள்ல இருந்து தான் குமிழ் மொட்டுகள் உருவாகும். இந்த மொட்டு கீழே விழுந்ததுக்கப்புறம் ஒரு இளம் தாவரமாக வளர ஆரம்பிக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பிரையோஃபில்லம் தாவரத்தோட இலை மொட்டுகள். இதுதான் பிரையோஃபில்லம் தாவரத்தோட இலை. இந்த இலையோடைய விளிம்புகளில் பார்த்தீங்கன்னா நிறைய வேற்றிட மொட்டுகள் இருக்கிறத பார்க்க முடியும். இந்த ஒவ்வொரு மொட்டுமே கீழே விழுந்துச்சு அப்படின்னா ஒரு புதிய பிரையோஃபில்லம் தாவரத்தை வந்து உருவாகும். அப்போ பிரையோஃபில்லம் தாவரம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து உங்கள் தொட்டியில் ஏதாவது வச்சிங்க அப்படின்னா அது வந்து ஒரு புதிய தாவரமாக வந்து வளர ஆரம்பிக்கும். இந்த பிரையோஃபில்லத்துக்கு பேர் வந்து கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த தாவரத்தோடைய இலையை வெட்டி நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அது ஒரு புதிய தாவரங்களாக அதில் வந்து நிறைய வளர ஆரம்பிக்கும். சரிங்களா? ஏன்னா இதோடைய இலை விளிம்புகளில் வந்து நிறைய இந்த மாதிரி வெற்றிடை மூட்டைகள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். சரி, அடுத்து வந்து ஆகாய தாமரை. இதில் வந்து நீர் ஓடுதண்டு இருக்கிறத பார்க்கலாம். இங்கே இருக்குல்ல, இதுக்கு பேர் ஓடுதண்டு அப்படின்னு பேர். நீரில் இருக்கக்கூடிய ஓடுதண்டு. ஏன்னா ஓடுதண்டு அப்படின்றது நிலத்துலையும் இருக்குது, இது நீரில் இருக்கிறதால நீர் ஓடுதண்டு. ஸோ பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு ஓடுதண்டு வந்துச்சு அப்படின்னா அதிலேருந்து இந்த மாதிரி மறுபடியும் வந்து இந்த தாவரங்கள், இந்த ஆகாய தாமரை வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ அப்போ மறுபடியும் பக்கத்தில் வந்து இந்த ஓடுதண்டு வந்துச்சு அப்படின்னா இதுலேருந்து மறுபடியும் வந்து இன்னொரு ஆகாய தாமரை வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ஓடுதண்டுகள் மூலமாக ஆகாய தாமரை வந்து வளர்ச்சி அடையுது, புதிய நிறைய உயிரினங்களை வந்து உருவாக்குது. ஸோ அப்போ இது வந்து ஒரு உடலை வழி வித்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து வந்து ஓடுதண்டு. இந்த புற்கள்லாம் எடுத்துக்கலாம். புற்களுடைய தண்டுகள் எல்லாமே போச்சு அப்படின்னா பக்கத்தில் வந்து புதிய ஒரு புற்களை வந்து உருவாக்கும். ஸோ அதே மாதிரி மறுபடியும் போச்சுன்னா பக்கத்தில் ஒரு புதிய புற்களை வந்து உருவாக்கும். இது தரையில் இருக்கக்கூடிய ஓடுதண்டு. அதுக்கப்புறம் கிழங்குகள், குமிழ் போன்றவை உடலை வழி வித்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். குமிழ் அப்படின்றது வெங்காயம். இப்போ வெங்காயத்தை எடுத்து நம்ம மண்ணில் போட்டு மண் மூடி வச்சோம் அப்படின்னா அது ஒரு புதிய வெங்காய செடியாக வளரும். ஏன்னா அது வந்து ஒரு குமிழ். குமிழ் அப்படின்றது ஒரு உடல்ல வழி வித்து அப்படின்னு சொல்லலாம். அது வந்து புதிய தாவரங்களை உருவாக்கக்கூடிய ஒரு தாவரத்தோடைய பாகம். சரிங்களா? அப்போது உடலை வழி இனப்பெருக்க வித்துக்கள்லாம் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அதில் இருக்கக்கூடிய வகைகள்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்தாச்சு. ஒரு சில எடுத்துக்காட்டும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ இதில் முக்கியமாக வந்து ஒரு சில இடத்துல வந்து கேள்வி கேட்பாங்க. என்ன அப்படின்னா இந்த ஆகாய தாமரை பற்றி கேள்வி கேட்பாங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஆகாய தாமரை அப்படின்றத வந்து ஒரு நீர்வாழ் தாவரம். இது வந்து தண்ணியில தான் வந்து குறிப்பாக அந்த ஆறுகள்லாம் தேங்கி இருக்குல்ல, அந்த ஆறுகளுடைய தேங்க நிலையில் இருக்கக்கூடிய தண்ணிகளில் வந்து நம்ம அதிகமாக இதை பார்க்க முடியும். ஸோ இதோடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணியில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் எல்லாத்தையுமே இது வந்து உறிஞ்சிரும். தண்ணியில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் எல்லாமே வந்து உறிஞ்சினதுக்கப்புறம் அந்த தண்ணியில் வந்து கரைந்த நிலையில் ஆக்சிஜன் இல்லாததால் அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய மீன்கள் எல்லாமே என்ன ஆகுது அப்படின்னா இறந்து போகுது. ஸோ அப்போ இது வந்து எதுக்காக இந்த தாவரங்களை வந்து இந்தியாவுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா, ஏன்னா இது வந்து நம்மளுடைய இயற்கையாகவே நம்மளுடைய இந்தியாவில் வந்து கிடையாது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து வெளியில இருந்து தான் வந்து கொண்டு வந்தாங்க. இதுக்காக அழகான பூக்கள் மற்றும் இலையோட வடிவத்துக்காக வெளிநாடுகள்ல இருந்து இந்த தாவரங்கள் வந்து கொண்டு வரப்பட்டு இந்தியாவில் வந்து வெளியிடப்படுது, வளர்க்குறாங்க. குறிப்பாக வந்து பெங்கால் மாதிரியான மாநிலங்களில் வந்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படி வளர்க்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல அதிகமாக இது பரவ ஆரம்பிக்குது. தண்ணியில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு தண்ணியில் மீன்கள் வாழ முடியாத மாதிரி அந்த மீன்களை வந்து சாகடிக்குது. சரிங்களா? இது எப்படி அதிகமாக வந்து பரவுது அப்படின்னா உடலை இனப்பெருக்க வித்துக்கள் மூலமாக தான். ஏன்னா இது உடலில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா அந்த தண்ணீர் ஓடு தண்டு இருக்குது. ஓகேங்களா? நீர் ஓடு தண்டு இருக்கிறதால இப்படி ஒரு தண்டு போச்சு அப்படின்னா இதுலேருந்து ஒரு தாவரம் வந்து உருவாகும். பக்கத்தில் ஒரு ஓடு தண்டு போச்சு அப்படின்னா அதுலேருந்து ஒரு தாவரம். இந்த மாதிரி அதிகமாக வந்து இந்த தாவரங்கள் வந்து குறுகிய காலத்தில் வந்து பரவுது. ஸோ அப்படி பரவுறதால இதை நம்மளால் கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த ஆகாய தாமரையை வந்து வங்காளத்தின் பயங்கரம் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இதுக்கு பேரே வந்து வங்காள பயங்கரம். இந்த பேரும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. வங்காள பயங்கரம்னாலும் இந்த ஆகாய தாமரைக்கு வந்து ஒரு பேர் இருக்குது. ஏன்னா வங்காளத்தெல்லாம் முதல்ல இதை வந்து கொண்டு வரப்படுது. அந்த இடத்துல தான் அதிகமாக இப்போ வந்து இது பரவிடுச்சு. ஸோ இதை வந்து நம்மளால் இப்போ கட்டுப்படுத்துறது ரொம்ப சிரமமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அப்போ உடலை இனப்பெருக்க வித்துக்கள்னால் என்ன, தாவரங்கள் எப்படி உடலை இனப்பெருக்க வித்துக்கள் மூலமாக அடுத்த சந்ததிகளை உருவாக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வரைக்கும் நடத்துறதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.